அனர்த்தத்துக்கான குறிகாட்டி என்னவென்றால், மழைவீழ்ச்சி அதிகரித்து மழை நாட்கள் குறைவடைந்தால் ஒரு நாளுக்கான செறிவு உயர்வாக காணப்படும். அந்த நாளுக்கான செறிவு உயர்வாக காணப்பட்டதுதான் வெள்ள நிலைமைக்கான மிக பிரதானமான காரணம். பலர் இன்னமும் கூட இன்று இவ்வளவு பெரிய அனர்த்தம் நிகழ்ந்ததுக்கு பின்னரும் கூட காலநிலை மாற்றம் என்பதை இந்த ஒரு அனர்த்தம் நிகழ்கின்ற பொழுது பேசுகின்ற விடயமாக மட்டுமே கருத்தில் கொள்ளுகின்றார்கள். அன்றைக்கு வெள்ள நிகழ்வு தொடர்பாக கூடியிருக்கின்ற நாம் இனிவரும் வருடங்களில் ஏதாவது ஒரு வருடம் வறட்சிக்காக கூட வேண்டிய தேவை இருக்கு. ஆகவே வரலாற்றை பொறுத்த வரைக்கும் அதிகூடிய மழைவீழ்ச்சி அந்த சூறாவளி இதுதான் அல்லது புயல் இதுதான். நாடு முழுவதற்கும் ஒரே நாளில் சிவப்பு எச்சரிக்கை விடப்பட்ட ஒரு இயற்கை அனர்த்த தருணமும் இதுதான். இலங்கையினுடைய வரலாற்றில் அதிகூடிய அளவிலான பொருளாதார பாதிப்பை ஏற்படுத்திய ஒரு இயற்கை அனர்த்தமும் இதுதான். அதே நேரம் ஒரு காலநிலை சார்ந்த அனர்த்தமாக அதிகூடிய அளவிலான மக்களை பலி எடுத்ததும் இதுதான். உண்மை மரண சர்டிபிகேட்டை கூட ஒரு வெற்றி சான்றிதழ் மாதிரி கொடுக்கக்கூடிய நிலைமை இந்த டிட்வா புயல் ஏற்படுத்தி இருக்கின்றது. உண்மையில் இந்த காலநிலை மாற்றம் என்பது ஒரு மிக முக்கியமான பிரச்சனையாக எங்களுக்கு மாறி இருக்கின்றது. எங்களை பொறுத்தவரையும் 2017ஆம் ஆண்டிலிருந்து இந்த ஜெர்மன் வாட்ச் என்ற நிறுவனம் 2017ஆம் ஆண்டிலிருந்து 2025 வரையாம் ஆண்டுக்குரிய உலகளாவிய ரீதியிலான காலநிலை மாற்ற பாதிப்புகளினால் பாதிக்கப்படுகின்ற நாடுகளை பட்டியலிட்டிருக்கின்றார்கள். அந்த பட்டியலில் 2017ஆம் ஆண்டு தான் அந்த முதன் முதலில் அந்த பட்டியல் உருவாக்கப்பட்டது. அன்றிலிருந்து இன்று வரை நாங்கள் முதல் 10 இடத்துக்குள் இருக்கின்றோம். இந்த பட்டியல் படுத்தல் என்பது காலநிலை மாற்றத்தினுடைய உயிரிழப்புகள், பொருளாதார இழப்புகள், அந்த பொருளாதார இழப்புகளுக்காக அரசு செலவிடுகின்ற தொகைகள் என்ற அடிப்படையில் இந்த பட்டியல் முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. 2017ஆம் ஆண்டிலிருந்து இன்று வரையும் கிட்டத்தட்ட ஒரு 8-9 வருடங்களாக முதல் 10 இடங்களுக்குள்ளே நாங்கள் இருக்கின்றோம். ஆகவே காலநிலை மாற்ற பாதிப்புகள் என்பது எங்களுக்கு தவிர்க்க முடியாத ஒன்றாக மாறியிருக்கின்றது. அவற்றினுடைய விளைவுகளை நாங்கள் எதிர்கொள்வதற்கான நிலைமைகளை ஏற்படுத்த வேண்டியிருக்கின்றது. உண்மையில் மிக முதலாவது இடத்தில் இருக்கின்ற அதே போர்ட்டோரிக்கோ இப்பவும் முதலிடத்திலே இருக்கின்றது. நாங்கள் அந்த இடத்திலிருந்து மாறி மாறி இருக்கின்றோம். 2024ஆம் ஆண்டு நாங்கள் 4வது இடத்தில் இருந்திருக்கின்றோம். 2025ஆம் ஆண்டுக்கான பட்டியல் 2026ஆம் ஆண்டு மார்ச் மாதம் வெளியிடப்படும். நான் நினைக்கின்றேன் எப்படியும் நாங்கள் திருப்பி முதல் 3 இடத்துக்குள் வந்திருப்போம். ஏனென்றால் எங்களுடைய பொருளாதார இழப்பு அல்லது எங்களுடைய உயிரிழப்புகள் இந்த டிட்வா புயலோடு சம்பந்தப்பட்டதான காலநிலை மாற்றம் எங்களை ஒரு மிகப்பெரிய அளவிலே பாதித்திருக்கின்றது. ஆகவே இந்த காலநிலை மாற்றம் என்பது இலங்கைக்கு மிக அச்சுறுத்தலான ஒரு விடயமாக மாறியிருக்கின்றது.
இந்த இலங்கையை பொறுத்தவரையில் நாங்கள் முதல் 10 இடங்களுக்குள் வரையறுக்கப்பட்டிருந்தாலும் எதிர்ப்பு கூறப்பட்டிருக்கின்ற காலநிலை மாற்றம் அல்லது அவதானிக்கப்பட்ட காலநிலை மாற்றத்தின் அடிப்படையில் வடக்கு மாகாணம், இலங்கைக்குள் வடக்கு மாகாணம், நான் நினைக்கின்றேன், நான் இனி பெருமளவான விடயங்களை இந்த வடக்கு மாகாணம் என்ற அடிப்படையிலேயே கதைக்கலாம் என்று நினைக்கின்றேன். எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் அவதானிக்கப்பட்ட காலநிலை மாற்றங்களுள் மூன்றாவது மாகாணமாகவும் எதிர்ப்பு கூறப்பட்டுள்ள காலநிலை மாற்றத்தில் முதல் மாகாணமாகவும் இருக்கின்றோம். நீங்கள் நம்பாவிட்டாலும் இலங்கையில் அதிகளவிலான பச்சை வீட்டு வெளியீட்டுகளை கொண்டிருக்கின்ற மாகாணங்களில் வடக்கு மாகாணம் இரண்டாவது இடத்தை பெற்றிருக்கின்றது. அது உங்களைப் போலதான் எனக்கு மிக ஆச்சரியமாக இருந்தது. ஒரு மேல் மாகாணம் மிகப்பெரிய ஒரு வர்த்தகமயப்பட்ட நகரம், மிகப்பெரிய போக்குவரத்தை வலைப்பின்னல் கொண்டிருக்கின்ற மாகாணம், அல்லது மிகப்பெரிய அளவிலான தொழிற்சாலைகள் போன்றவற்றை கொண்டிருக்கின்ற மாகாணம் இருந்தும் கூட மேல் மாகாணத்திற்கு அடுத்ததாக நாங்கள் தான் இருக்கின்றோம். எங்களுக்கு அடுத்ததாக இருக்கின்ற அல்லது பெரிய அளவு விருத்தி பெற்ற மாகாணங்கள் என்று சொல்லப்படுகின்ற மத்திய மாகாணம் அல்லது தென் மாகாணம் போன்றவன எல்லாவற்றையும் விட நாங்கள் இந்த பச்சை வீட்டு வெளியீட்டில் இரண்டாவது மாகாணமாக இருக்கின்றோம். இது எங்களுடைய 1950ஆம் ஆண்டிலிருந்து 2023ஆம் ஆண்டு வரையிலான அவதானிக்கப்பட்ட வெப்பநிலை மாற்றம். கிட்டத்தட்ட எங்களுடைய வெப்பநிலை மாற்றம் நாங்கள் 1.3 பாகை செல்சியஸுக்கு அதிகரித்திருக்கின்றோம். இந்த காலநிலை மாற்றம் என்பதை பலர் ஏற்றுக்கொள்ளாமல் இருப்பதற்கான பிரதானமான காரணம் இந்த 1.3 என்பது ஒரு சிறிய இலக்கம் போன்று தெரியும். ஆனால் இந்த பூமி தோற்றம் பெற்ற 5 பில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னம் பூமி தோற்றம் பெற்ற காலத்திலிருந்து பூமி இயற்கையாகவே ஒரு பாகை செல்சியஸ் வெப்பநிலையை அதிகரித்துக் கொள்வதற்கு 5000 மில்லியன் ஆண்டுகள் எடுத்துக்கொண்டது. ஆனால் நாங்கள் எங்களுடைய செயற்பாடுகளினால் வெறும் 50 ஆண்டுகளுக்குள் 1.2 பாகை செல்சியஸ் அல்லது 1.3 பாகை செல்சியஸை அதிகரித்திருக்கின்றோம். உண்மையில் இதுக்கு நாங்கள் தனித்த காரணமானவர்கள் அல்ல. ஏனென்றால் இந்த காலநிலை மாற்றம் என்பது தனித்து ஒரு இடத்துக்குரியதல்ல. உண்மையில் உங்களுக்கு தெரியும், மிக அண்மை காலங்களில் எங்களுடைய யாழ்ப்பாண மாநகரம் இந்த வழித்தர குறிகாட்டியில் மிகவும் பின்தங்கிய நிலைமையில் காணப்படுகின்றது என்று குறிப்பிடுகின்றார்கள். ஒரு பேரனர்த்தத்தை எதிர்கொள்ளக்கூடிய அளவுக்கு இந்த வழித்தர மாசுபாடு யாழ்ப்பாணத்தை மையம் கொண்டிருப்பதாக கூறுகின்றார்கள். ஆனால் உண்மையில் அதுக்கு நாங்கள் காரணம் கிடையாது. நாங்களும் காரணம். ஆனாலும் எங்களுக்கு வருகின்ற அல்லது நாங்கள் இந்திய ஒரு பெருங்கண்ட திணிவுக்கு பக்கத்தில் அமைந்திருப்பது ஒரு மிக பிரதானமான காரணம். அதே போன்று இந்த காலநிலை மாற்றம் என்பது எங்களுடைய மாகாணத்தில் மிகப்பெரிய அளவு பாதிப்பை ஏற்படுத்தியதற்கு எங்களையும் தாண்டிய சில எல்லை கடந்த நிலைமைகள் காரணமாக இருக்கின்றது. ஆகவே எங்களுடைய அவதானிக்கப்பட்ட வெப்பநிலையின் அடிப்படையில் நாங்கள் 1.2 பாகை செல்சியஸ் கூடியிருக்கின்றோம். இதில் இரண்டாவது படத்தை பார்த்தா தெரியும் உங்களுக்கு. இந்த 1950ஆம் ஆண்டு தொடக்கம் 2010-20க்குள் வெப்பநிலையின் அதிகரிப்பை நாங்கள் இந்த படத்தில் காட்டப்பட்டிருக்கின்ற நிற குறிகாட்டிகளின் வேறுபாட்டின் அடிப்படையில் கண்டுகொள்ள முடியும். மிக குறிப்பாக இந்த 2010 என்பது யுத்தம் முடிவதற்கு பின்னான ஒரு மிகப்பெரிய அபிவிருத்தி என்ற அல்லது சூழலை கருத்தில் கொள்ளாத பல்வேறு வகைப்பட்ட செயற்பாடுகளின் விளைவுதான். உண்மையில் நீங்கள் பார்த்தா தெரியும், இந்த 80ஆம் ஆண்டு வரைக்கும் இந்த மஞ்சள் கலர் ஒரு நிலைமை இல்லை. அது எங்களுக்கு தெரியும். 80ஆம் ஆண்டு வரைக்கும் ஒரு மிகப்பெரிய அளவிலான பொருளாதார தடை இருந்தது. உள்ளூர் உற்பத்திகள் மிகவும் வினைத்திறனாக பயன்படுத்தப்பட்டது. உள்ளூர் வளங்கள் மிகவும் உச்சமாக பயன்படுத்தப்பட்டது. பச்சை வீட்டு வாயுக்களை வெளியேற்றக்கூடிய அந்த நிலைமைக்கும் நாங்கள் பெருமளவுக்கு இருந்ததில்லை. ஆனாலும் 80ஆம் ஆண்டுகளிலிருந்து 90 2000 ஆண்டுகளுக்கு பிறகு நாங்கள் ஒரு மிகப்பெரிய அளவில் இதனை வைத்திருக்கின்றோம். உண்மையில் இந்த 2010இலிருந்து 2020 வரையான காலப்பகுதியில் எல்லா மாதங்களுமே கிட்டத்தட்ட இந்த கடைசி அட்டவணையினுடைய கடைசி கொலமை பார்த்தா தெரியும் உங்களுக்கு, எல்லா மாதங்களுமே வெப்பம் நிறைந்த மாதங்களாக மாறி இருக்கின்றது. உண்மையில் வடக்கு மாகாணத்தினுடைய ஆக குளிரான மாதம் டிசம்பர், ஆக சூடான மாதம் ஜூலை. ஆனால் இந்த இரண்டுக்கும் இடையிலேயே மிகப்பெரிய அளவிலான வேறுபாட்டை இந்த காலநிலை மாற்றம் ஏற்படுத்தி இருக்கின்றது. இது எங்களுடைய மழைவீழ்ச்சி மாற்றம். உங்களுக்கு தெரியும், எங்களுடைய மழைவீழ்ச்சியை பொறுத்தவரையில் எங்களுடைய மழைவீழ்ச்சியிலும் ஒரு சிறிய அளவிலான வேறுபாடு இருக்கின்றது. அந்த வேறுபாடு 90களுக்கு பிறகு மிக வேகமாக அதிகரிப்பதை காண முடிகின்றது. உண்மையில் உங்களுக்கு தெரியும், 50இலிருந்து 80 வரைக்கும் எங்களுக்கு இந்த அதிகரிப்பு என்பது ஓரளவுக்கு படிப்படியான அதிகரிப்பாக தான் இருந்திருக்கின்றது. ஆனால் 2000 ஆண்டிலிருந்து 2024ஆம் ஆண்டு வரையான காலப்பகுதியில் எங்களுடைய மழைவீழ்ச்சி அதிகரிப்பும் அதிகரித்திருக்கின்றது. இந்த ஆண்டு வடக்கு மாகாணத்தினுடைய சராசரி மழை வீழ்ச்சி 1400 மில்லிமீட்டர். ஆனால் இவ்வாண்டு எங்களுக்கு 1980 மில்லிமீட்டர் கிடைத்திருக்கின்றது. நேற்று வரையான பொழுதில் 5 மாவட்டங்களுடைய சராசரியாகவும் 1900 மில்லிமீட்டர் கிடைத்திருக்கின்றது. மிக கூடுதலான மழை வீழ்ச்சியை வவுனியா மாவட்டம் பெற்றிருக்கின்றது. வவுனியா மாவட்டத்தினுடைய இவ்வாண்டு மொத்த மழை வீழ்ச்சி 2120 மில்லிமீட்டர் கிடைத்திருக்கின்றது. ஆகவே இந்த மழை வீழ்ச்சி என்பது எங்களுக்கு மாறி இருக்கின்றது. இந்த மழை வீழ்ச்சி மாறுபாட்டிலும் இந்த 2010இலிருந்து 2020 வரையான கடந்த 10 ஆண்டுகளில் மிக கூடுதல் அளவிலான மழை வீழ்ச்சி மாற்றத்தினை நாங்கள் கொண்டிருக்கின்றோம். உங்களுக்கு தெரியும், நான் இதை மிக முக்கியமாக குறிப்பிட வேண்டிய ஒரு விடயம், இந்த எல்னினோ லானினோவினுடைய பங்களிப்பு, எங்களுடைய உள்ளூர் வானிலையை தீர்மானிப்பதில் எல்னினோ லானினோட பங்களிப்பு. இந்த நீல கலரில் காட்டப்பட்டிருக்கிறது வந்து லானினோ, சிவப்பு கலரில் காட்டப்பட்டிருக்கிறது வந்து எல்னினோ. அதிலேயும் 80ஆம் ஆண்டுக்கு பின்னர், குறிப்பாக 84, 87, 84களுக்கு பின்னர் எங்களுடைய பிரதேசத்தினுடைய உள்ளூர் காலநிலையை தீர்மானித்ததில் பூகோள காரணியான எல்னினோ மிகப்பெரிய அளவிலான பங்கு வகித்திருக்கின்றது. உண்மையில் எங்களுக்கு நாங்கள் உள்ளூரில் கணிப்பிட முடியாத அளவுக்கு நிலைமைகள் மாறி இருக்கின்றது. இப்போ இந்த எல்சோவினுடைய அல்லது எல்னினோவினுடைய பாதிப்பு என்பது எப்பொழுதுமே, அல்லது லானினோவினுடைய பாதிப்பு என்பது எப்பொழுதுமே மிகப்பெரிய வறட்சி அல்லது மிகப்பெரிய வெள்ளத்தோடு இணைந்ததாகவே இருக்கும். நான் இதில் ஒரு மிக முக்கியமான விடத்தை சொல்ல வேண்டும் என்னவென்றால், எங்களுடைய மழை நாட்களின் குறைவு என்பது மிக முக்கியமான விடயம் என்னவென்றால், எங்களுடைய மழை வீழ்ச்சி அதிகரித்து வருகின்றது, ஆனால் எங்களுடைய மழை நாட்களினுடைய அளவு குறைவடைந்து வருகின்றது. ஒரு மழை நாள் என்பது 20 மில்லிமீட்டருக்கு மேற்பட்டு ஒரு 24 மணித்தியாலத்துக்குள் மழை கிடைத்தால் அந்த 24 மணித்தியாலத்தை மழை நாட்கள் என்று வரையறுப்போம். ஆனால் எங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மழை நாட்களுடைய அளவு குறைவடைந்து வருகின்றது. நீங்கள் இந்த முறை நம்புவீர்களோ தெரியலை, வடக்கு மாகாணத்தினுடைய சராசரி மழை நாட்கள் இந்த காலநிலை கால பகுதியில், அதாவது 1990ஆம் ஆண்டிலிருந்து இந்த 2025ஆம் ஆண்டு வரையான இந்த காலநிலை கால பகுதியில் எங்களுடைய மொத்த மழை நாட்களின் எண்ணிக்கை 58. ஆனால் இந்த ஆண்டு யாழ்ப்பாணம் 33 நாட்கள் மழை நாட்களாக பதிவாகி இருக்கின்றது. வவுனியா வெறும் 22 நாட்கள் மட்டும்தான் மழை நாட்களாக பதிவாகி இருக்கின்றது. நான் ஏற்கனவே கூறியிருக்கின்றேன், யாழ்ப்பாணத்து வவுனியாவினுடைய மழை வீழ்ச்சி 2000 மில்லிமீட்டரை தாண்டி இருக்கின்றது. ஆனால் அந்த 2000 மில்லிமீட்டரும் வெறும் 20 நாட்களுக்குள் தான் கிடைத்திருக்கின்றது. ஆகவே எங்களுடைய மழை நாட்களினுடைய அளவு குறைவு என்பது எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய அனர்த்தத்துக்கான குறிகாட்டி என்னவென்றால், மழை வீழ்ச்சி அதிகரித்து மழை நாட்கள் குறைவடைந்தால் ஒரு நாளுக்கான செறிவு உயர்வாக காணப்படும். அந்த நாளுக்கான செறிவு உயர்வாக காணப்பட்டதுதான் வெள்ள நிலைமைக்கான மிக பிரதானமான காரணம். உண்மையில் நீங்கள் இந்த தலைப்பில் போட்டிருக்கிறது வந்து நல்லூரில் வெள்ளம் என்பது, நல்லூரில் வெள்ளம் அதுதான் ஒரு குறுகிய நேர பகுதியில் கிடைக்கின்ற மிகச் செறிவான மழை வீழ்ச்சி தான் நல்லூரினுடைய வெள்ளத்துக்கான மிகப்பெரிய காரணம். ஆகவே இந்த மழை நாட்கள் என்பது வடக்கு மாகாணத்தில் குறைவடைந்து கொண்டு செல்கின்ற அது நிலைமை என்பது எதிர்காலத்திலும் இந்த வெள்ள நிலைமையை எங்களுக்கு உருவாக்கும் என்பதற்கான மிகப்பெரிய குறிகாட்டி. ஏனென்றால் 1930ஆம் ஆண்டிலிருந்து 1960ஆம் ஆண்டு வரையான அந்த 30 ஆண்டு காலம், உண்மையில் ஒரு காலநிலை காலம் என்பது 30 ஆண்டுகள். அந்த 30 ஆண்டு காலம் என்பது எங்களுக்கு 84 மழை நாட்கள் இருந்தது. கிட்டத்தட்ட ஆண்டின் 365 நாட்களில் 84 நாட்கள் சராசரியாக 20 மில்லிமீட்டருக்கு மேற்பட்ட மழை வீழ்ச்சி கிடைப்பதுண்டு. அதற்கு பின்னர் 30ஆம் ஆண்டிலிருந்து 60ஆம் ஆண்டு வரைக்குமான காலப்பகுதியில் அந்த நிலைமை காணப்பட்டிருந்தது. 60இலிருந்து 90 வரைக்கும் எங்களுக்கு அது 72ஆக குறைவடைந்திருந்தது. 72க்கு குறைவடைந்திருந்த அந்த மழை நாட்கள் 90இலிருந்து 2025 வரைக்கும் 58ஆக குறைவடைந்திருக்கின்றது. இந்த நிலைமை எதிர்காலத்தில் இன்னமும் மாறலாம். ஏனென்றால் எங்களை பொறுத்த வரைக்கும் தெரியும், இந்த காலநிலை மாற்றத்திற்கான நிலைமைகளை நாங்கள் மிக கூடிய அளவு வைத்திருக்கின்றோம். பலர் இன்னமும் கூட இன்று இவ்வளவு பெரிய அனர்த்தம் நிகழ்ந்ததற்கு பின்னரும் கூட காலநிலை மாற்றம் என்பதை இந்த ஒரு அனர்த்தம் நிகழ்கின்ற பொழுது பேசுகின்ற விடயமாக மட்டுமே கருத்தில் கொள்ளுகின்றார்கள். ஆகவே எங்களுடைய மிகப்பெரிய பலவீனமான விடயம் எங்களுக்கு இருக்கின்ற இந்த மழை நாட்களினுடைய அளவு குறைவடைவு என்பது. இந்த மழை நாட்களுடைய அளவு குறைவடைவு என்பது இன்னொரு வகையில் எங்களுக்கு இன்னொரு விடயத்தையும் கூறும் என்னவென்றால், இந்த எங்களுக்கு கிடைக்கின்ற மழை ஒரு மிகப்பெரிய தீவிர வானிலை நிலைமைகளோடு தொடர்புடைய மழையாகத்தான் இருக்கும். அது சில சமயங்களில் தாளமுக்கமாக இருக்கலாம், அல்லது காற்றழுத்த தாழ்வு நிலையாக இருக்கலாம், அல்லது வளிமண்டலம் மேலடுக்கு சுழற்சியாக இருக்கலாம். ஆனால் அந்த மழை நிகழ்வு என்பது எங்களை பொறுத்த வரைக்கும் ஏதாவது ஒரு அதிதீவிரமான வானிலை நிகழ்வோடு தொடர்புபட்டது என்பதனால் எதிர்காலத்திலும் இதே நிலைமைகள் தான் இருக்கும். இந்த அவதானிக்கப்பட்ட காலநிலை சார் அனர்த்தங்களை பொறுத்த வரைக்கும் நான் மற்ற அனர்த்தங்களையும் போட்டிருக்கிறேன். எங்களை பொறுத்த வரைக்கும் எங்களுடைய மிகப்பெரிய அளவு பங்கு வெள்ளத்தோடு இருந்திருக்கின்றது. 1980ஆம் ஆண்டிலிருந்து 2025ஆம் ஆண்டு வரையிலான இந்த 40 வருட காலப்பகுதியில் அதிகூடிய அளவிலான அனர்த்தங்கள் எங்களுக்கு வெள்ள நிலைமைகளை ஏற்பட்டிருக்கின்றது. இரண்டாவதாக புயல் அல்லது அதனோடு இணைந்த நிகழ்வு இருக்கின்றது. மூன்றாவதாக வறட்சி இருந்திருக்கின்றது. இது எங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பார்த்தா தெரியும், இந்த 2005ஆம் ஆண்டுக்கு பிறகு ஆண்டினுடைய பெரும்பாலான நாட்கள் முழுவதுமே ஏதாவது ஒரு இடத்தில் வெள்ள அனர்த்தம் நிகழ்ந்ததாகவே தரவுகள் காட்டுகின்றது. எங்களை பொறுத்த வரைக்கும் இந்த நீளத்தால் காட்டப்பட்டிருக்கிறது வெள்ள அனர்த்தம். 2005ஆம் ஆண்டுக்கு பின்னர் பெருமளவுக்கு வெள்ள நிகழ்வுகள் வடக்கு மாகாணத்தில் ஆண்டுதோறும் நிகழ்ந்திருக்கின்றது. கடந்த ஆண்டும் வெள்ள நிகழ்வுகள் இருந்திருக்கின்றது, அதற்கு முன்னமும் நிகழ்ந்திருக்கின்றது. ஆகவே இந்த அனர்த்த நிகழ்வுகளில் வெள்ள அனர்த்த நிகழ்வு என்பது எங்களுடைய பிரதேசத்தில் மிகப்பெரிய அளவிலான பாதிப்பை ஏற்படுத்துகின்ற ஒரு அனர்த்தமாக மாறியிருக்கின்றது. ஆனால் நான் நினைக்கின்றேன், நீங்கள் இதில் காட்டப்பட்டிருக்கின்ற இந்த வறட்சியையும் கருத்தில் கொள்ள வேண்டும். நான் சில சமயங்களில் ஊடகங்களில் மிகச் சரியான கருத்தை தெரிவித்தாலும் ஊடகங்கள் அதை தங்களுடைய தேவைக்காக மாறுவதுண்டு. அதே போன்று இதை மாற்றாமல் இன்றைக்கு வெள்ள நிகழ்வு தொடர்பாக கூடியிருக்கின்ற நாம் இனிவரும் வருடங்களில் ஏதாவது ஒரு வருடம் வறட்சிக்காக கூட வேண்டிய தேவை இருக்கும். ஏனென்றால் இந்த வெள்ள நிலைமை ஆண்டுதோறும் ஏற்படாது. என்றோ ஒரு வருடம், அது வார வருடமோ அல்லது அதுக்கடுத்த வருடமோ ஒரு மிகப்பெரிய வறட்சியை நாங்கள் எதிர்கொண்டு அதற்காகவும் இது போன்ற ஒரு நிகழ்வை ஏற்பாடு செய்ய வேண்டிய சூழ்நிலை இருக்கும். ஏனென்றால் காலநிலை மாற்றம் எங்களுக்கு எந்த விதமான கோட்பாடுகள், கொள்கைகள் அல்லது எண்ணக்கருக்கள் இருக்கின்றதோ அதை முழுவதையும் அடியோடு இல்லாமல் செய்கின்ற செயற்பாடுகளை தான் செய்திருக்கின்றது. நீங்கள் பார்த்தா தெரியும், கடந்த சில நாட்களாக சவுதியில் மிகப்பெரிய அளவு வெள்ளம் நிகழ்ந்திருக்கின்றது. நேற்று இன்று எல்லாம் துபாயில் கிட்டத்தட்ட ஒரு வருட மழைவீழ்ச்சி ஒரு 6 மணித்தியாலத்துக்குள் கிடைத்திருக்கின்றது. துபாயினுடைய ஆண்டு மழை வீழ்ச்சி வந்து 280 மில்லிமீட்டர். அந்த 280 மில்லிமீட்டர் 6 மணித்தியாலத்துக்குள் கிடைத்திருக்கின்றது. ஆகவே இந்த காலநிலை மாற்றம் என்பது தெளிவாக வரையறுத்து இந்த நிகழ்வு தான் ஏற்படும் என்று கூற முடியாத அளவிற்கு எதிர்காலத்தில் மிகப்பெரிய அளவிலான அனர்த்தங்களை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நான் உங்களுக்கு இன்னொரு அட்டவணையை காட்டலாம் நினைக்கிறேன். எதிர்கால காலநிலை மாற்றம் என்பது இந்த காலநிலை மாற்றத்தின் மிக முக்கியமான குறிகாட்டிகளில் அல்லது முக்கியமான பாதிப்புகளில் ஒன்று இந்த கடல் மட்ட மாற்றம் என்பது. நான் உண்மையில் இது இந்த இடத்துக்கு பொருத்தமில்லாவிட்டாலும் கூட உங்களின் விழிப்புணர்வுக்காக இதை நான் உங்களுக்கு குறிப்பிடலாம் என்று நினைக்கிறேன். 1995ஆம் ஆண்டிலிருந்து 2025ஆம் ஆண்டு வரைக்குமான வடக்கு மாகாணத்தினுடைய கடல் மட்ட மாற்றம் என்பது உண்மையில் அது மில்லி மீட்டரில் தான் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. அளவினுடைய அளவு குறைவு, ஆனால் அது எங்களை பாதித்துக் கொண்டு இருக்கின்றது என்ற அந்த விழிப்புணர்வை நாங்கள் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். இன்றைக்கு ஒரு நாள் எங்களுடைய கரையோர பிரதேசங்கள் அல்லது தீவு பிரதேசங்களினுடைய குறிப்பிட்ட பகுதிகள் நாள்தோறும் படிப்படியாக, உண்மையில் இது ஒரு மிக முக்கியமான விடயம் என்னவென்றால், இது எங்களுக்கு கண்ணுக்கு தெரிகிற அளவுக்கு பெரிய சுனாமி போன்று நிகழப்போவது கிடையாது. ஆனால் ஒரு நாளுக்கு மைக்ரோ மில்லிமீட்டர் அளவில் அல்ல மைக்ரோமீட்டர் அளவுக்கு ஒரு மாற்றம் ஏற்பட்டிருக்கின்றது. கடல் மட்ட மாற்றம் என்பது மிக உயர்வாகவே எங்களுக்கு இருக்கின்றது. ஆகவே இதனையும் இந்த காலநிலை மாற்றம் பற்றி கதைக்கின்ற இடத்தில் நாங்கள் நினைவில் கொள்ள வேண்டும். நான் இந்த எதிர்கால காலநிலை மாற்றம் பற்றிய சில விடயங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கின்றேன். இந்த எதிர்கால காலநிலை மாற்றம் பற்றிய விடயங்களை ஆரம்பத்தில் CMIP 5 என்று சொல்லி சொல்வார்கள். Coupled model inter comparison project, பல்வேறுபட்ட மாதிரிகளின் ஒருங்கிணைவின் அடிப்படையில் இது வந்து காலநிலை மாற்றத்துக்கான பன்னாட்டு அரச குழு IPCC வெளியிடுகின்ற இந்த கார்பன் வெளியீட்டு தோற்ற காட்சி அமைப்பு. அது உண்மையில் அது 2015ஆம் ஆண்டு வெளியிடப்பட்டது. CMIP 5 வந்து அதுக்கு கீழே வெளியிடப்பட்ட கார்பன் வெளியீட்டு தோற்றப்பாடுகள் இந்த RCP என்று சொல்லு. இப்போ புதுசாக வெளியிட்டிருக்கிறது வந்து CMIP 6 சொல்லி சொல்றது, இன்டர் கம்பேரிசன் மாடல் 6 என்ற அடிப்படையில் SSP என்று பகிரப்பட்ட சமூக பொருளாதார பாதைகளின் அடிப்படையில் இந்த நிலைமையில நாங்கள் இந்த SSP 4க்குள்ளே இருக்கிறோம். நோர்தன் ப்ரொவின்ஸ் கார்பன் வெளியீட்டு தோற்றப்பாட்டில் மிக கூடிய தோற்ற வெளிப்பாடு வந்து SSP 5 என்று அழைக்கப்படும். மிக மிக குறைவான வெளியீடு வந்து SSP 1 என்று அழைக்கப்படும். ஆனால் நாங்கள் வடக்கு மாகாணம் SSP 4 என்ற நிலைமைக்குள் இருக்கின்றோம். ஆகவே நாங்கள் இந்த காலநிலை மாற்றத்தினுடைய கார்பன் வெளியீட்டு தோற்றத்தில் எதிர்காலத்தில் இந்த நிலைமையில் தான் இருக்கின்றோம். இந்த எதிர்காலம் என்பது இன்றைய சூழ்நிலையில் நாங்கள் வெளியிடுகின்ற கார்பன் வெளியீட்டின் அடிப்படையில் எதிர்காலத்தில் நாங்கள் எத்தகைய ஒரு கார்பன் வெளியீட்டை வெளியிடுவோம் என்ற ஒரு கோட்பாட்டு ரீதியிலான மாதிரி அமைப்பின் அடிப்படையில் உருவாக்கப்பட்டிருக்கின்றது. இந்த எதிர்கால காலநிலை மாற்றத்தை பொறுத்தவரையில் அவர்கள் ஒவ்வொரு காலநிலை மாற்ற காலமாக பிரித்திருக்கின்றார்கள். ஆனால் நான் 2020 தொடக்கம் 2100 வரையிலான என்செம்பிள் மாடலை தான் கருத்தில் கொண்டு சில விஷயங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கிறேன். இந்த என்செம்பிளுக்காக 54 மாதிரிகள் கருத்தில் கொள்ளப்பட்டிருந்தது. எதிர்காலத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்காலத்தில் நாங்கள் 2100ஆம் ஆண்டு, இப்போ இருக்கிற இந்த 28 பாகை செல்சியஸ் 2100ஆம் ஆண்டு நாங்கள் வெளியிடுவோமாக இருந்தால், இதுதான் இப்போ நாங்கள் இருக்கிற நிலைமை. அதாவது இந்த SSP 4 நாங்கள் இருக்கிறது இந்த நிலைமையில நாங்கள் கிட்டத்தட்ட 28ல இருந்து 30 பாகைக்கு மாறுறதுக்கான நிலைமையை கொண்டிருக்கிறோம் 2100ஆம் ஆண்டு. இது வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா 2010ஆம் ஆண்டில் இருந்து எங்களுக்கு இருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான மாற்றம். அப்போ எங்களை பொறுத்த வரைக்கும் இப்போ இருக்கிற சூழ்நிலையில நாங்கள் இந்த பச்சை வீட்டு வாயுக்களை வெளியிடுகின்ற நிலைமையை எவ்வளவுத்துக்கு பின்பற்றுகின்றோமோ அதே அளவுக்கு எதிர்காலத்திலும் இருக்கும். இன்றைக்கு நான் இந்த கேம்பஸுக்கு வருகிற பொழுது, திருநெல்வேலி சந்தியை தாண்டி வருகிற பொழுது ஒரு மினி பஸ் ஒன்று நின்று பயணிகளை ஏற்றி போட்டு வெளிக்கிற பொழுது அது கக்கின புகையிலே அந்த மினிவான் எந்த கலர் என்னால் கண்டுபிடிக்க முடியலை. அந்த அளவுக்கு புகையை வெளியேற்றி இருக்கின்றது. நான் நினைக்கிறேன் புகை பரிசோதனை செய்திருப்பார்கள். அது அந்த நாளுக்கு மட்டும்தான் அந்த பொருத்தமாக இருந்திருக்கும். மிச்சம் இருக்கிற 363 நாளும் அது எந்த அளவில் புகையை வெளியிடும் என்று நிலைமை சொல்ல தெரியல. அப்ப இந்த நிலைமை எங்களை இன்னமும் எதிர்காலத்தில் மிக மோசமாக பாதிக்கும். ஆனால் நீங்கள் இன்னொரு விஷயத்தை பார்க்கலாம். என்னென்னா, இது ரொம்ப நீங்கள் அவதானிக்க வேண்டிய விஷயம் என்னென்றால், இந்த மழை வீழ்ச்சியில் எங்களுக்கு பெரிய மாற்றம் ஏற்படவே இல்லை. இதுதான் மிக முக்கியமானது. இப்போ எதிர்காலத்தில் எங்களுக்கு வெப்பநிலை மாறுது, எதிர்காலத்தில் எங்களுக்கு மழை வீழ்ச்சி மாறவே இல்லை. பெரிய அளவுக்கு மழை வீழ்ச்சியில மாற்றம் கிடையாது வடக்கு மாகாணத்தை பொறுத்தவரை. அப்போ உண்மையில் எங்களுக்கு இப்போ இருக்கிற சூழ்நிலையை விட நாங்கள் எதிர்காலத்தில் இன்னொரு பெரிய ஒரு மிக முக்கியமான பிரச்சனைக்குள் இருக்கின்றோம். என்னென்றால், எங்களுக்கு எதிர்காலத்தில் வெயில் கூடும், மழை குறைவாக இருக்கும், அல்லது மழை கிட்டத்தட்ட மாறாமலே இருக்கும். இது காலம் இடம் சார்ந்த அடிப்படையில், RCPயின் அடிப்படையில் எங்களுக்கு இடம் சார்ந்த அடிப்படையிலான மழை வீழ்ச்சி பாங்கு. உண்மையில் நான் நினைக்கின்ற இந்த மழை வீழ்ச்சி பாங்கை நாங்கள் இந்த வருடமே அனுபவிக்க தொடங்கி இருக்கின்றோம். உங்களுக்கு தெரியும், இந்த வரைக்கும் இந்த மிகப்பெரிய அளவு டிட்வா புயலினால் ஒரு மிகப்பெரிய அளவிலான வெள்ளம் கிடைத்திருந்தது, மழை வீழ்ச்சி கிடைத்திருந்தது. ஆனாலும் இரணைமடு வான் பாய்ஞ்சு 13 நாட்களுக்கு பிறகுதான் நாகபடுவான் குளம் வான் பாய்ஞ்சது என்றால் கிட்டத்தட்ட மழை வீழ்ச்சியின் பாங்கு இடம் சார்ந்து ஒரு மிகப்பெரிய வேறுபாட்டை கொண்டிருக்கின்றது. குறிப்பாக இந்த பிரதான நிலப்பரப்பினுடைய மேற்கு பகுதிகளில் இருக்கின்ற குளங்கள் ஒரே ஒரு தடவை தான் வான் பாய்ந்த நிலைமையில் காணப்பட்டது. அதாவது நாகபடுவான் குளம் ஒரு முறை தான் வான் பாய்ந்திருக்கின்றது. நம்புவீர்களோ தெரியல, கோட்டைகட்டி குளம் வான் பாயவில்லை, அம்பல பெருமாள் குளம் வான் பாயவில்லை, தென்னியங்குளம் வான் பாயவில்லை. ஆனால் இரணைமடு 5 முறைகள் வான் பாய்ந்து நேற்று தான் கடைசியாக ஒரு கேட்டை க்ளோஸ் பண்ணி வச்சிருக்கிறேன். ஆனால் இன்றைக்கு காலமே பார்த்தீங்கன்னா திருப்பி 36.1க்கு வந்திருக்கின்றது மழை வீழ்ச்சி. ஆகவே இந்த மழை வீழ்ச்சியில் இடம் சார்ந்த அடிப்படையிலான வேறுபாடு என்பது எதிர்காலத்தில் எங்களுக்கு இருக்கின்ற ஒரு மிகப்பெரிய பிரச்சனை. உண்மையில் இந்த முறையும் அப்படித்தான். இந்த நிலைமையின்படி இந்த A9க்கு கிழக்கால் இருக்கிற எல்லா குளங்களும் மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருக்கின்றது. நீங்கள் இந்த சேத விவரங்களையும் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இந்த உடைஞ்ச பாலங்களை வச்சுக்கொண்டே நாங்கள் ஒரு முடிவுக்கு வரலாம். இப்போ நாயாறு, கண்டாவளை பாலம் எல்லாம் உடைஞ்சது எல்லாமே இந்த வடக்கு மாகாணத்தினுடைய கிழக்கு பகுதியில் தான். மேற்கு பகுதி சார்ந்து மன்னாருக்கு உண்மையில் மன்னாருக்குரிய பாதிப்பு வந்து மன்னாரில் பெய்த மழை அல்ல, மன்னாரினுடைய மன்னாருக்கு நீரை கொண்டு வந்து சேர்க்கின்ற மல்வத்தோயாவினுடைய நீரேந்து பிரதேசங்களில் கிடைத்த கனமழை தான் மன்னாரினுடைய மிகப்பெரிய இழப்புக்கு காரணமாக இருந்தது. ஆனால் மன்னாருக்கு உண்மையில் ஒப்பீட்டு ரீதியில் மற்ற 4 மாவட்டங்களோடு ஒப்பிடுகின்ற பொழுது மன்னாருக்கு இந்த முறை மிக குறைவாகத்தான் மழை வீழ்ச்சி கிடைத்திருக்கின்றது. முல்லைத்தீவுக்கு கூட கிடைத்திருக்கின்றது, வவுனியாவுக்கு கிடைத்திருக்கின்றது, யாழ்ப்பாணத்துக்கு உங்களுக்கு யாழ்ப்பாணம் தான் இவ்வாண்டு வடக்கு மாகாணத்திலே மிக கூடிய அளவு மழை பெற்றிருக்கின்ற மாவட்டம். அதிலேயும் மிக குறிப்பாக அச்சுவேலி 7 தடவைகளில் ஒரு நாளின் அதிஉச்ச மழை வீழ்ச்சியை கொண்டிருக்கிறது. இந்த வடகிழக்கு பருவக்காற்று தொடங்கிய அக்டோபர் மாதம் 20ஆம் தேதியிலிருந்து நேற்று வரையான காலப்பகுதியில் 7 முறை நாட்டிலேயே அதிஉச்ச மழை வீழ்ச்சி கிடைத்த 7 சந்தர்ப்பங்களாக அச்சுவேலி காணப்படுகின்றது. இதை விட தெல்லிப்பளை 2 முறை வந்திருக்கின்றது, நயினாதீவு ஒரு முறை வந்திருக்கின்றது. இன்று ஒரு 4 நாட்களுக்கு முன்னம் நெடுந்தீவு தான் நாட்டிலேயே அதிகூடிய மழை வீழ்ச்சி பெற்ற நிலையமாக காணப்பட்டிருக்கிறது, 58 மில்லி மீட்டர். அப்ப இந்த நிலைமை என்பது மன்னாரை பொறுத்த வரைக்கும் இந்த முறை வெள்ளத்தை நீங்கள் பார்த்தா தெரியும். இந்த A32 பாதையில சிப்பியாறிலே அல்லது நாயாறிலே அல்லது பரங்கியாறிலே வெள்ளம் வந்தது எல்லாமே அந்த மல்வத்தோயாவினுடைய ஆறு கொண்டு வந்து சேர்த்த நீரினுடைய வெளிப்படுத்தல் தான். மற்றபடி அந்த பிரதேசங்களுக்கு கிடைச்ச மழை வீழ்ச்சி என்பது குறைவு. ஆகவே எதிர்காலத்தில் இந்த இடம் சார்ந்த வேறுபாடு என்பது ஒரு மிகப்பெரிய பாதிப்பை எங்களுக்கு ஏற்படுத்தும். நான் முதலில் சொன்னது போல காலநிலை மாற்றம் என்பது எங்களுக்கு அத்தகைய ஒரு நிலைமையை தான் உருவாக்கி இருக்கின்றது. இது பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு இந்த சீ லெவல் சேஞ்சஸ் என்றது. இந்த சீ லெவல் சேஞ்சஸ் என்றது எங்களுக்கு 2180ஆம் ஆண்டு வரைக்கும் இருக்கின்ற நிலைமையை காட்டியிருக்கின்றேன். உண்மையில் எதிர்காலத்திலும் இந்த கடல் மட்ட மாற்றம் என்பது எங்களுக்கு ஒரு பெரிய அச்சுறுத்தலாகவே இருக்கும். இது சைக்ளோன்ஸ், நீங்கள் இது ஒருக்க பார்த்தா தெரியும். இது அவதானிக்கப்பட்ட சைக்ளோன்ஸ் அல்ல வேறு வேறு அனர்த்தங்கள். இந்த சைக்ளோன்ஸ் வேறு வேறு கேட்டகரிஸ் இதில் கேட்டகரைஸ் பண்ணப்பட்டிருக்குது. ட்ரோபிக்கல் ஸ்ட்ரோம் வந்து இந்த பச்சை கலரில் காட்டப்பட்டிருக்கின்றது. ஆனால் இது குளோபல் ரீதியாகவும், இது இந்தியன் ஓஷன் அதாவது இந்து சமுத்திர ரீதியாகவும், இது இலங்கையினுடைய பிரத்யேக பொருளாதார வலய அந்த கடற்பிராந்தியத்துக்குள் ஏற்படுகின்ற. உண்மையில் இலங்கையினுடைய தென்பகுதியிலிருந்து 430 கிலோமீட்டர் கடலுக்குள் எங்களுக்குரிய பிரத்யேக பொருளாதார வலயம் இருக்கின்றது. இது இலங்கையில் கரையை கடக்கின்ற இந்த நாலாவது வாரம் நீங்கள் பார்த்தா தெரியும், இலங்கையில் கரையை கடக்கின்ற சூறாவளிகள் அல்லது தாளமுக்கங்களினுடைய நிகழ்வுகளின் எண்ணிக்கை. ஆனால் நீங்கள் இது எதிர்வு கூறப்பட்ட நிலைமையை நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. எதிர்வு கூறப்பட்ட நிலைமையிலையும் மிகப்பெரிய அளவிலான நிலைமையைத்தான் இலங்கை கொண்டிருக்கின்றது. ஆகவே இந்த ஆண்டு கூட 6 தாளமுக்கங்கள் உருவாகி இருக்கின்றது. எங்களுக்கு 2 தாளமுக்கங்கள் கரையை கடந்திருக்கிறது. ஒன்று டிட்வா கரையை கடந்ததில்லை, எங்களூடாக பயணித்து இந்தியாவில் கரையை கடந்திருந்தது. இந்த நிலைமையை நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் ஒரு விடயத்தை நாங்கள் தெளிவாக தீர்மானிக்கலாம். என்னவென்றால் காலநிலை மாற்றம் ஒரு மிகப்பெரிய அளவிலான பாதிப்பை ஏற்படுத்துகின்ற பிரச்சனையாக எங்களுக்கு மாறி இருக்கின்றது என்பது. நான் இந்த டிட்வா புயலை பற்றிய ஒரு சின்ன விளக்கத்தோடு நான் இதை முடிக்கலாம் என்று நினைக்கின்றேன். உண்மையில் இந்த டிட்வா புயலை பொறுத்த வரைக்கும் நான் ஏன் இதை சொல்ல வருகிறேன் என்றால், எங்களுக்கு புவியியல் சார்ந்து அல்லது இந்த காலநிலையியல் சார்ந்து சில கோட்பாடுகள் இருக்கின்றது. அந்த கோட்பாடுகள் முழுவதையும் அல்லது இதுவரைக்கும் இலங்கையினுடைய இந்த காலநிலை தோற்றப்பாடு தொடர்பான சில எண்ணக்கருக்கள் இருக்கின்றது. அந்த எண்ணக்கருக்கள் முழுவதையுமே இல்லாமல் செய்த ஒரு பெரிய செயற்பாட்டை இந்த டிட்வா புயல் செய்திருக்கின்றது. பொதுவாக எங்களை பொறுத்த வரைக்கும் இந்த அயன பிரதேசத்தில் எந்த நகர்வு என்றாலும் சரி, அது புவியியல் ரீதியாக கிழக்கிலிருந்து மேற்கு நோக்கித்தான் நகர்வதுண்டு. ஆனால் இந்த முறை கிழக்கிலிருந்து மேற்கு நோக்கி நகர்ந்த காற்று சுழற்சி மீளவும் கிழக்கு நோக்கி நகர்ந்து ஏற்கனவே உருவாகியிருந்த இன்னொரு காற்று சுழற்சியோடு இணைந்து வரலாற்றில் இலங்கையில் முதல் தடவையாக, நான் நினைக்கிறேன் இலங்கைக்கு 1865ஆம் ஆண்டு பிரித்தானியர் நில அளவை திணைக்களத்தின் கீழே இந்த வளிமண்டல திணைக்களத்தை உருவாக்கியிருந்தார்கள். அன்றிலிருந்தும் சரி, அல்லது இந்தியாவினுடைய பிராந்திய வானிலை அவதான நிலையம் வந்து சென்னை வானிலை அவதான நிலையம் ஒரு சைக்ளோனிக் அட்லஸை வச்சிருக்கு. நான் நினைக்கிறேன் பேராசிரியர் பாலசுந்தரம் பிள்ளை அவர்கள் நடுவே குறிப்பிடுவார். அந்த அட்லஸின் படி சரி, எங்களுக்கு கிழக்கு கரையோரம் சார்ந்துதான் முதல் முதல்ல சூறாவளி அல்லது தாளமுக்கம் அல்லது புயல் வந்து நிலத்தை தொடும். ஆனால் முதல் தடவையாக அம்பாந்தோட்டை ஊடாக பிரவேசித்து இலங்கையினுடைய வடக்கு மாகாணத்தின் சுண்டிக்குளத்தினூடாக வெளியேறி இருக்கின்றது. ஆகவே வரலாற்றை பொறுத்த வரைக்கும் அதிகூடிய மழைவீழ்ச்சி அந்த சூறாவளி இதுதான் அல்லது புயல் இதுதான். நாடு முழுவதற்கும் ஒரே நாளில் சிவப்பு எச்சரிக்கை விடப்பட்ட ஒரு இயற்கை அனர்த்த தருணமும் இதுதான். இலங்கையினுடைய வரலாற்றில் அதிகூடிய அளவிலான பொருளாதார பாதிப்பை ஏற்படுத்திய ஒரு இயற்கை அனர்த்தமும் இதுதான். அதே நேரம் ஒரு காலநிலை சார்ந்த அனர்த்தமாக அதிகூடிய அளவிலான மக்களை பலி எடுத்ததும் இதுதான். உண்மையில் நான் இன்று வரைக்கும் சரியான முடிவுகள் தெரியலை. இன்று வரைக்கும் இந்த உயிரிழப்பு கூட மதிப்பிடப்படவில்லை. நவம்பர் 29ஆம் தேதியோட கிட்டத்தட்ட அந்த நிலைமை முடிந்திருந்தது. கிட்டத்தட்ட ஒரு 20-22 நாள் ஆகிவிட்டது. இன்று வரை கூட இறப்புகள் தெரியவில்லை. இன்றைக்கு நான் காலமை பார்த்தேன், உண்மை மிகுந்த மனவருத்தமாக இருந்தது. ஒருவருடைய மரணச் சான்றிதழை கையளிக்கின்றார்கள், ஏதோ அவர் வெற்றி பெற்றதுக்கான சான்றிதழை கையளித்தது போல போட்டோக்கள் எடுக்கப்பட்டு கொடுக்கப்படுகிறது. ஏன்னா உண்மையில் அது ஒரு நிகழ்வாகவே கொடுக்க வேண்டிய தேவையில்லை. ஏனென்றால் ஒருவர் காணாமல் போயிருக்கிறார் என்பதை மரணம் என அறிவித்து அல்லது பிரகடனப்படுத்தி சான்றிதழ் கொடுப்பது என்பது அந்த குடும்பத்துக்கு ஒரு மிகப்பெரிய வேதனையான விடயம். ஆனால் நீங்கள் பார்க்கலாம், சமூக வலைத்தளங்களிலும் அந்த காட்சி இருக்கும் என்றால் ஒரு சர்டிஃபிகேட் கொடுக்கிறார் ஒரு அதிகாரி, வாங்குறாலும் சந்தோஷமாக தான் வாங்குற மாதிரி என்ன கிடக்குது, கொடுக்குறாலும் சந்தோஷமாக தான் கொடுக்குது. அப்போ மரண சர்டிஃபிகேட்டை கூட ஒரு வெற்றி சான்றிதழ் மாதிரி கொடுக்கக்கூடிய நிலைமை இந்த டிட்வா புயல் ஏற்படுத்தி இருக்கின்றது.